வாராகி, என் அன்பு செல்லமே, காரணமே தெரியாமல் என்னுடைய நிழலுக்கு நீ வந்தாய். எதற்கு வந்தோம், எதற்காக இந்த வாராகியை நாம் வணங்குகிறோம் என்றெல்லாம் உனக்கு தெரியவில்லை. ஏதோ ஒரு சூழ்நிலையால் நீ என்னிடம் வந்தாய். உனக்கு தெரியுமா எப்படி என்னை வணங்க ஆரம்பித்தாய் என்று? தெரியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் என்னை வணங்க ஆரம்பித்தாய். ஆனால் இதுவரை என்னை நீ வணங்குகிறாய். இதற்கு பிறகும் என்னை வணங்குகிறாய். காரணமானது நம்பிக்கை மட்டும்தான். என் மீது உனக்கு அதிகமான நம்பிக்கை இருப்பதினால்தான் ஏதோ ஒரு சக்தி என்னிடம் உன்னை இழுத்தது. தங்கமே, உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒரு பொழுதும் பொய்யாக்க மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கையை நான் இன்னும் பலப்படுத்துவேன். உன்னுடைய கண்ணீரை துடைக்கத்தான் நான் என்னிடம் உன்னை அழைத்தேனே தவிர உன்னை நான் காயப்படுத்துவதற்காக அல்ல. நீ நினைக்கலாம், இத்தனை நாட்கள் இத்தனை ஆண்டுகள் நாம் இந்த வாராகியை வணங்குகிறோம், ஆனால் ஒரு விஷயம் கூட நம் வாழ்க்கையில் மாறவே இல்லையே என்று நீ நினைக்கலாம். நீ நினைப்பது ஒன்றும் தவறு கிடையாது. மனிதனாக பிறந்தவர்களுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் தெய்வமாக இருக்கும் எனக்கு அனைத்தும் தெரியும் அல்லவா? நானும் உன் மீது கோபப்படக்கூடாது. நீ என் மீது கோபப்படலாம், ஏனென்றால் உனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் நான் திரும்ப உன் மீது கோபப்படக்கூடாது. ஏனாம் எல்லாம் தெரிந்தவள் நான். நீ கோபப்படாதே, நான் இருக்கிறேன். நீ எல்லா விஷயத்திற்கும் அதிகமாக கோபப்படுகிறாய். நான் ஏதாவது செய்யவில்லை என்றாலும் உனக்கு கோபம்தான் வருகிறது. உன்னுடைய மன கவலையோ அப்படி. தங்கமே, என்னிடம் நான் உன்னை உன்னை இழுத்து வைத்திருக்கிறேன். காரணத்துடன் தான் வைத்திருக்கிறேன். சீக்கிரமாக உன்னுடைய பாதை அனைத்தும் சரியாகும். உன்னுடைய மன வலிகள் அனைத்தும் குறையும். உன்னுடைய ஏக்கங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். நீ என்னை நம்பி வந்தாய். இந்த வாராகி போதும் எனக்கு. இந்த தாயின் நிழல் போதும் எனக்கு. நான் முழுமையாக நம்புகிறேன். நான் அவளை நம்புகிறேன். நிச்சயமாக அந்த வாராகியானவள் என்னை காப்பாற்றுவாள் என்று ஒவ்வொரு முறையும் நீ என்னிடம் வருகிறாய். தங்கமே, நான் உன்னுடைய நம்பிக்கையை வீணாக்கப் போவது கிடையாது. நான் உன் நம்பிக்கையை விட அதிகமான ஒரு விஷயத்தை தான் உன் வாழ்க்கையில் சேர்க்க போகிறேன். நீ நம்பு. நீ நம்பினால் மட்டும் போதும், அனைத்து விஷயங்களும் மாறும். மாறக்கூடியதுதான் அனைத்தும். நீ எப்பொழுதும் என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு. அனைத்து விஷயங்களையும் நான் மாற்றுகிறேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.